எல்லோருக்கும் தாடி பாலாஜியின் பணிவான வணக்கம். நேற்று ஒரு செய்தி கேள்விப்பட்டது வந்து எனக்கு மனசே சரியில்லை. என்னன்னு கேட்டிங்கன்னா, நமது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உடல்நலக் குறைவால் மருத்துவமனையில் சேர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்ட உடனே உண்மையாக மனசு சரியில்லை. கூடிய விரைவில் அவர் குணமாகி வீட்டுக்கு வந்துடுவார். என்னுடைய ப்ரேயர்ஸ் எப்பயுமே இருக்கும். அதே மாதிரி வந்து அண்ணியுடைய ப்ரேயர்ஸு டெஃபினட்டாக வந்துட்டு நமது சிஎம் அவர்களை குணப்படுத்தி வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடும். என்ன ஒரு ரீசன் கேட்டிங்கன்னா, சமீபத்தில் என்னதான் நம்ம வந்துட்டு மருத்துவமனையில் இருந்தாலும், நமக்கு ட்ரிப்ஸ் ஏறினாலும், மருத்துவர் நம்மளை பார்த்துக்கிட்டாலும், டேப்லெட்ஸ் எடுத்துக்கிட்டாலும், அதை விட அதிகமான ஒரு ரெக்கவரி ஆகி இன்றைக்கி சிஎம் வரணும்னா அதுக்கு ஒரு வழி இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் ஒரு நிகழ்வில் பேசிக்கும் போது சொன்னார், ஒரு ஹியூமனிட்டியாக அதை எப்படி பார்க்குறேன்னா, காலையில் நான் கண் விழித்து எந்திரிக்கும் போது நம்மவர்கள் யாராவது எதுவும் பண்ணிடக்கூடாதுன்னு எந்திரிக்கிறேன்றாரு. அப்போ அவர் எவ்வளோ மன உளைச்சல் இருக்குது பாருங்கள். இதில் கட்சி நிர்வாகிகள், பொறுப்பில் இருக்கிறவங்க எல்லாருமே நீங்கள் செய்யும் செயல்கள், நீங்கள் பேசும் வார்த்தைகள் இதெல்லாம் உங்களை பாதிக்குதோ இல்லையோ, எண்ட் ஆஃப் the டே தலைவரை போய் பாதிக்கும், நம்ம சிஎம் போய் பாதிக்கும். அதுக்காக தான் அவர் அந்த வார்த்தையை சொல்கிறார். தயவு செய்து இனிமேல் நீங்கள் பேசும் பேச்சிலோ இல்லை செயல்களிலோ கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, நம்ம சிஎம்மை நம்ம தான் பொறுப்பாக பார்த்துக்க வேண்டிய கடமை எங்களை விட உங்களுக்கு அதிகமாக இருக்குது. அதுக்காக தான் அதை சொல்ல வரேன். இப்போ நான் சொன்னது இந்த இந்த கட்சிக்கு மட்டும் இல்லை, எல்லா கட்சிக்கும். இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா, தாவேக்காலேருந்து சமீபத்தில் விலகின சிஸ்டர் வைஷ்ணவி அவங்க வந்துட்டு ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க தவெக தலைவர் மேலே. என்னென்னா வந்து இழிவாக பேசுகிறாங்க, கட்சியில் இருக்கிறவங்க இதாக பேசுகிறாங்க, ரொம்ப என்னை டீக்ரேட் பண்ணுறாங்க, ரொம்ப ரொம்ப பயன்படுத்தக்கூடாத வார்த்தைகள்லாம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு ஒரே ஒரு ரீசன் தான். என்னென்னு கேட்டிங்கன்னா, இதில் தலைவர் ஒரு அறிக்கை விடணும் அப்படின்றத தாண்டி ஒரு கட்சியில் இருக்கும், ஒரு புது கட்சி தொடங்கி இருக்குது, எந்தவித பாதிப்பும் எந்தவித அவமானமும் நம்ம கட்சிக்கோ தலைமைக்கோ தலைவருக்கோ வரக்கூடாதுன்றது பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்டவங்க இதை கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி இதை கொஞ்சம் முடிக்க பார்க்கணும். ஏன்னா பெண்கள் வந்துட்டு அரசியலுக்கு வருவது என்பது எல்லாருமே இப்போ வர்றாங்க, நிறையா பேர் வர்றாங்க. அவங்கள இழிவுபடுத்துறதுனால ஜனநாயக அரசியலில் பெண்கள் உள்ளே வர்றதுக்கு ரொம்ப குறைவாயிடும். அதை நீங்கள் பண்ணக்கூடாது. அதை தாண்டி இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன். இன்றைக்கி பெண்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அரசியலில் இப்போவும் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. ஏற்கனவே இருந்தவங்க, இப்போ பயணிச்சு இருக்கிறவங்க, குறிப்பாக சொல்லணும்னா அஞ்சலை அம்மாள், அதுக்கப்புறம் வந்து மம்தா பானர்ஜி மேம், அதுக்கப்புறம் கனிமொழி மேம், ஜெயலலிதா மேம், இந்த மாதிரி நிறைய அந்த மாயாவதி மேம், இவங்கெல்லாம் இன்னும் பயணிச்சுட்டே இருக்காங்க. நீங்கள் இது பண்ணுறதுனால பெண்களுடைய இது வந்து அரசியலில் ரொம்ப குறைஞ்சிரும். அது அது நல்லதுக்கும் இல்லைன்னு நினைக்கிறேன் நான்.